நீங்கள் தமிழில் தான் பெரிய ஆளாவீங்க, சூப்பர் ஸ்டார் ஆவீங்க. வித்தின் ஒன் டூ இயர்ஸ் கூட வந்துட்டார். இந்த ஜாதகம் எல்லாம் அப்படியே இந்த பக்கம் பார்க்குறது, உங்கள் உடம்புலேருந்து பிளட் வரும். மூதேவி என்ன சொன்னீங்க, பைல்ஸ் ஆப்ரேஷன் தான். சில பேர் ஜோசியம் பொய்யும்பாங்க. மனோரமாக்கு நான் எவ்வளோ சொன்னேன், ஒன்று கூட பலிக்கல. அப்புறம் நாள் ஆக ஆக எனக்கு தொந்தரவு ஜாஸ்தியாக போச்சு. நீங்கள் என்ன சினிமாக்காரங்க தான் பார்ப்பீங்களா? நாங்கள்லாம் பணம் கொடுக்க மாட்டோமா? வெளியில் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, இல்லை நீங்கள் பாட்டு உள்ளே நுழையிறீங்க. நான் ஒன்றும் மரத்தடி ஜோசியர் இல்லை, தயவு பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. நான் போனோடனே செத்து போன ஒரு ஜாதகத்தை காட்டுறான் ஐயா.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Star Export House Kayal Agro Foods.
ஒரு மணி நேரம் உங்களுக்கு பார்த்தா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகும். My fees இதான். ஏன் அவ்வளோ சார்ஜ் பண்ணீங்கன்னு you can question me. எனக்கு அவ்வளோ டிமாண்டியா? எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு. Next July seventh morning ten thirty to twelve முகூர்த்தம்.
வக்கீலுக்கு படிச்சிருக்கீங்க, டைப்ரைட்டரா இருந்தீங்க, திடீர்னு வந்துட்டு சினிமாக்குள்ள வந்தீங்க. இதுக்கு இடையில ஜோதிடம் வந்து என்னைக்கு அந்த ஆர்வம் எப்ப வந்தது உங்களுக்கு?
ஜாபுக்காக சர்ச் பண்ணியிருந்தேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கல. அந்த டைமில் I was I use to take food ஹோட்டலில். ஹோட்டலில் சாப்பிட்டு வரும்போது ஒரு சின்ன கடையில் மேகசின் தொங்க விட்டுருந்தாங்க. அதில் அஸ்ட்ராலஜி அண்ட் அதிருஷ்டான்னு ஒரு இங்கிலீஷ் பத்திரிகை இருந்தது. சரி, இதில் இந்த வார பலன் பார்ப்போம், நமக்கு ஏதாவது வேலை கிடைக்குதான்ட்டு அதை வாங்கிட்டு போனேன். அதில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு. யாரோ ஒருத்தர் அவரை கேட்டிருக்காரு, எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு. Next July seventh morning ten thirty to twelve முகூர்த்தம், you will get married ஆர்டிக்கலாக எழுதியிருக்காரு.
ஆ.
நான் பார்த்தது ஜனவரியில், அவர் ப்ரிடிக்ட் பண்ணது ஜூலையில். இந்த மனுஷனுக்கு எவ்வளோ இது இருக்கணும், ஜூலை வரத்துக்கு இன்னும் அஞ்சாறு மாதம் இருக்குது. அதுவும் பிரிண்டில் இது மாதிரி எழுதியிருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஜோசியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு I rang up to him.
ம்.
He was in Saidapet. உடனே சரி மத்தியானம் வாங்க அப்படின்னாரு. சரி லெவன் ஓ கிளாக் போனேன். ஏ ஸ்மால் டைல்டு ஹவுஸ், ஒரு டார்க் ரூம், ஃபுல்லாக ஸ்டாக்டு வித் புக்ஸ் நிறையா. நடுவில் அவர் உட்காந்துருந்தார். அவர் ரூமில் நுழைஞ்ச, உட்காருங்க, துலா லக்னம் கன்னியா ராசியாக இருந்தார். எனக்கு I startled. நான் ஹாரோஸ்கோப்பை எடுக்கலை, அதுக்குள்ளே எப்படி சொல், ஏன்னா என்னுடைய ராசி மட்டும் தெரியும்.
<laughs>
கோயிலில் எங்கள் அம்மாலாம் ஏதாவது அர்ச்சனை பண்ணோம். அது எப்படி சார் அவ்வளோ கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு. Because இன்னைக்கு ரூலிங் பிளானட்டு சுக்கிரனும் புதனும், அதனால தான் நீ வந்த. நேற்று அந்த ரெண்டு பிளானட்டும் இல்லை, அதனால் உன்னால் வர முடியல அப்படின்னு. Is it magic or mathematics? It's mathematics, you can also learn அப்படின்னார். சொல்லிக் கொடுப்பீங்களான்னு. சொல்லித்தரேன், ஆனால் I cannot teach you every day. ஏன்னா அவருக்கு நிறைய கிளைண்ட்ஸ், இந்த பாம்பே கிம்பேலாம் தான் வருவாங்க.
ம்.
எப்பப்போ டைம் கிடைக்குதோ வந்து உட்காந்துக்க, இப்போ நான் கூப்பிட்றேன், வந்து உட்காந்து, அவ்வளோதான். Then he gave எல்லா அவருடைய புக்கு எல்லாமே கொடுத்தாரு. அப்போ என்கிட்ட அவ்வளோ அவ்வளோ பணம் கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாரு. இதெல்லாம் படி, சந்தேகம் இருக்கும்போது வந்து கேளு அப்படின்னாரு. அந்த மாதிரி எப்பாவது ஒரு வாட்டி போய் ஒரு நாலஞ்சு சந்தேகத்தை கேட்டு வந்துடுவேன். அதில் ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் சொல்கிறேன். ஒரு நாள் நான் I was sitting sitting with him. ஒருத்தர் வந்து திடீர்னு கதவு திறந்துன்னு உள்ளே வந்தார். நல்லா வெரி வெல் ட்ரெஸ்ட், நல்லா ஃபேராக வந்து உட்காந்து, sir I am from Calcutta, ஒரு கவர்மெண்ட் வேலையாக நான் வந்திருந்தேன், உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ட்டு எடுத்து மேஜை மேலே வச்சார். இது என்னுடைய ஒய்ஃப் ஹாரோஸ்கோப். அவங்களுக்கு வந்து ஸ்டமக்கில் டியூமர்ஸ், டாக்டர் சொல்கிறாங்க ஆப்ரேட் பண்ணலாம், ஆனால் ரிஸ்கி, பட் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், பட் மெடிசனில் இது க்யூர் ஆகாது, இது வந்து ஆப்ரேட் தான் பண்ணி ஆகணும். She's fifty seven fifty eight. எனக்கு இதை பண்ணலாமா வேண்டாமான்னு பயமாக இருக்குது, அதனால் இதை பார்த்து வெதர் she will survive இல்லை ஏதாவது விபரீதமாக ஆகிடுமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னார். ஏன் சார் கவர்மெண்ட் ஆஃபீஸருங்கிறீங்க, வெளியில் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, இல்லை நீங்கள் பாட்டு உள்ளே நுழையிறீங்க, நான் ஒன்றும் மரத்தடி ஜோசியர் இல்லை, தயவு பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. இல்லை சார் நான் கல்கட்டா, நீங்கள் எங்கேருந்து வேணாலும் வாங்க, நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க, I will give you an appointment, வந்து அழகாக கேட்டுக்கிட்டு போங்க. வெளியில் நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க, அவங்க எப்போலேருந்து உட்காந்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சாரி சார்ட்டு போயிட்டார். அவர் போன உடனே that woman is dead, செத்து போன ஒரு ஜாதகத்தை காட்டுறான் ஐயா, அப்படியே கூஸ் எனக்கு. அந்த நேரத்தில் பார்த்துட்டார் அப்படி அப்படிங்கிறது.
இந்த கிளான்ஸ்ல end.
Extraordinary man. I was very very lucky. சினிமாவுக்கு ஷூட் பண்ணும்போது ஸ்ரீதர் மூலமாக வந்தது. ஜோசியத்தில் அப்பேற்பட்ட ஒரு மேதைகிட்ட நான் படித்தேன். படித்தேன்னா டெய்லி கிளாஸஸ்க்கெல்லாம் கிடையாது, படிப்பேன், அவர்கிட்ட போய் சந்தேகம். அவ்வளோ. அது ரொம்ப அஸ்டானிஷிங். எனக்கு ஒரு லெட்டர் இருந்தார், நான் அவரே கன்சல்ட் பண்ணல. அதில் இந்த மாதிரி நான் லாயராக போகலாமா இல்லை ஏதாவது ஆஃபீஸில் கிளார்க்கு இருக்கிற மாதிரி வேலை கிடைக்குமான்னு. அவர் சொன்ன உன் லா வெறும் அம்பர்லா தான், அது பிரயோஜனப்படாது அப்படின்ட்டு, நீ சினிமாவில் ஆக்ட் பண்ணுவ அப்படின்னு.
<laughs>
சினிமாவிலையா அப்படின்னு. ஆமாம், நீ சினிமாவுக்கு தான் போவ, மேக்கப் போட்டு நீ சினிமாவில் ஆக்ட் பண்ணுவ, எழுதி கொடுப்பீங்களா? ஏன் என்ன நம்பலையான்னாரு. நான் என்ன நம்பலை, உங்களுக்கு அப்புறமும் நிறைய பேரை பார்ப்பேன், ஒரு வேளை இது நடந்ததுன்னா I will come and thank you.
<laughs> ம்.
எழுதி கொடுத்தா sir. I still have that letter.
அப்பா!
Nineteen sixty ஃபோரில் எழுதி கொடுத்தாரு. Nineteen sixty four end I started acting. Sixty ஃபைவ்ல வெண்ணிறாடை வாஸ் ரிலீஸ்ட். அதே மாதிரி two letters I preserve. My father died in sixty four. அவருடைய லாஸ்ட் லெட்டர் வச்சுருக்கேன், இவருடைய லெட்டர் நான் வச்சுருக்கேன். ஏன்னா சில பேர் ஜோசியம் பொய்யும்பாங்க.
I wanted to show this letter. How could this man write in sixty four January அது பிப்ரவரி என்னமோ. நான் சிக்ஸ்டி ஃபோரில் தான் ஆக்ட் பண்ணேன். நான் ஆக்ட் பண்ணது அவருக்கு தெரியாது. அவர் எங்கேயோ இருக்கார், நான் எங்கேயோ ஸ்டுடியோவில் இருக்கிறேன். எப்படி எழுத முடியும் அவரால்? தென் I learn that இது. அப்போ கொஞ்சம் நிறையா படிப்பேன், ஏன்னா இது நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு படிப்பேன். அப்புறம் நாள் ஆக ஆக எனக்கு தொந்தரவு ஜாஸ்தியாக போச்சு. பீப்புள் ஃப்ரம் அவுட் சைட், ஒரு அம்மா வந்து சண்டையை போட்டாங்க, நீங்கள் என்ன சினிமாக்காரங்க தான் பார்ப்பீங்களா, எங்களுக்கெல்லாம் பார்க்கணும், நாங்கள்லாம் பணம் கொடுக்க மாட்டோமா? இல்லைம்மா நான் பார்க்கறது இல்லை, சினிமாவில் பார்க்குறேன்னா என்னுடைய அனுபவத்துக்காக பார்த்துக்கிறேன், அது பழிக்கலாம் பழிக்கலாம் போகலாம், விட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா sir okay twenty five thousand rupees per hour, ஒரு ரூபாயை கொடுக்க மாட்டோம். என்ன ஒரு மணி நேரம் உங்களுக்கு பார்த்தா twenty five thousand ஆகும்.
twenty five thousand
அதில் ஆஃப் அன் ஹவர் ஜாதகம் போடுறதுலேயே போயிடும். நீங்கள் கொண்டு ஒரு ஜாதகத்தை பார்க்க மாட்டேன், நான் போடணும். ஸோ மீதி ஆஃப் அன் ஹவர் இருக்கும். நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் ஆஃப் அன் ஹவரில் பதில் சொல்ல முடியாது. Would you like to பேன்னு கேட்பேன்.
அப்படி one Correct.
How to avoid is the best way. Say don't say no. My fees இதான், ஏன் அவ்வளோ சார்ஜ் பண்ணீங்கன்னு you Khan question me. எனக்கு அவ்வளோ டிமாண்டியா நான் கேட்பேன்.
ஆமா. விருப்பம் இருந்தா நீங்க வந்து பார்க்கலாம் அப்படின்னு.
So that is a nice way of avoiding people.
avoiding. ஜோதிடம் பார்க்கறது எப்ப நிறுத்திட்டீங்க போதும்னு சொல்லி?
அதான் ரொம்ப நாள் ஆச்சு தான். நான் சொல்கிறது எல்லாம் பலிக்கும்னு சொல்ல முடியாது. மனோரமாவுக்கு நான் எவ்வளோ சொன்னேன், ஒன்று கூட பலிக்கல, பலிக்கவே இல்லை.
எதனாலன்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஏன்னா maybe horoscope may be wrong or I may be wrong.
ah. Okay.
But அந்த அம்மாட்டையும் சொன்னாங்க, என்னமோ உங்கள் ஜாதகம் மட்டும் ஒன்றும் பலிக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்டவன் நான் தான். அதான் அதான் பலிக்கல.
<laughs>
ஜோ சார் உங்கள் உடம்புலேருந்து பிளட் வரும் இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில். He had piles operation.
ஓ!
அப்புறம் அவரே சொன்னார், மூதேவி என்ன சொன்னீங்க பைல்ஸ் ஆப்ரேஷன் தான்,
<laughs>
நான் வெறும் பிளட் வரும் உடம்புலேருந்து வெளியில் பிளட் வரும் அவ்வளோதான். சம்திங் சிலது டக்குன்னு அப்ரோச் பண்ணிட்டோம்.
சரி, சினிமா பிரபலங்கள் யாருக்கு நீங்க சொன்னது அப்படி நடந்திருக்கு?
sivaji sivaji சாருக்கு ஒரு நாள் இந்த ஒரு ஜாதகம் எல்லாம் அப்படியாவே இந்த பக்கம் பார்க்குறது, ஆ திருகோணம் இவங்ககிட்ட ஜாதகத்தை நாலு கொண்டு கொடுத்தான். பார்த்துட்டு, சார் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு கவர்மெண்ட் போஸ்ட் கிடைக்கும். என்ன கவர்னரா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு. He got Rajya Sabha. அப்புறம் பார்த்தேன் ஷூட்டிங், ஏ எல்லாரும் வந்தாங்க வாழ்த்ததுக்கு, நீ வரலையே. நான் எதுக்கு சார் வரணும், உங்களுக்கு சொன்னதே நான் தானே, நீங்களே என் வீட்டுக்கு வந்துருக்கணும், நல்லா பேசுகிறே அது அப்படி. அப்புறம் இன்னொரு டைரக்டர் கேட்டார், என் ஜாதகத்தை பார்க்க எப்படி ஒரு மினிஸ்டர் லெவல், ஏன்னா அவர் இந்த ஏதோ ஒரு கட்சி கட்சி பேர் வேண்டாம், நீங்கள் வரவே முடியாது, சினிமா தான், போக போக சினிமாவும் போயிடுச்சு.
<laughs>
ஏன்னா ஜாக்கிரதையாக இருன்னு சொல்லலாம், தவறாக சொல்லக்கூடாது இல்லையா? அதை எதுக்கு வேணாமா அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஓ நல்லா பண்ணுறீன்னு சொல்ல தப்பு இல்லை, அபசகுணமாக சொல்லக்கூடாது.
rajini சாருக்குமே நீங்க பார்த்திருக்கீங்களா? rajinikanth சாருக்குமே?
அது ஆமாம், எதுக்கு மைசூர் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. நான் தான் சொன்னேன், நீங்கள் தமிழில் தான் பெரிய ஆளாவீங்க, சூப்பர் ஸ்டார் ஆவீங்க. பட் ஹிந்தி எப்படி இருக்குன்னா ஹிந்தியெல்லாம் வரும், ஆனால் நிற்காது. தமிழ் டெஃபினட்டாக நல்லா வரும் அப்படின்னு வித்தின் ஒன் டூ இயர்ஸ் கூட வந்துட்டார். அதுக்குள்ளே வந்துட்டார்.
எம் இவங்க எல்லாரோடையுமே நடிச்சிருக்கீங்க. mgr சாரோட நடிக்க மட்டும் வாய்ப்பு அமையாதது.
இல்லை சார், அது ஒரு படம் பண்ணேன் நான். அது கடைசியில் அந்த போர்ஷனே கட் பண்ணிட்டாங்க. Because என் கூட ஆக்ட் பண்ண அவர் பெரிய actor, பேர் ஞாபகம் இல்லை, அவர் இது போட்டு வந்தார். கேள்விப்பட்டு அந்த ட்ராக்கே தூக்கிட்டு இருந்தார். நான் குதிச்சுக்கிட்டு இருந்தேன், mgr பார்க்கணும், பார்ப்பார் பார்ப்பாருன்னு. ஆனால் என்கிட்ட ட்ராமா ஒன்று ஆக்ட் பண்ணேன்.
ஆனா த- தனியா பேசக்கூடிய வாய்ப்புகள் அப்படி
இவர் நம்ம மேஜர் சுந்தரராஜன் ட்ராமா ஒன்று. அந்த ட்ராமா வந்து ஏதோ பொன் விழாவோ இந்த ஒரு விழா, அதுக்கு mgr சார் வந்திருந்தார். அவர் பேசும்போது, மேஜர் சுந்தரராஜன் நல்ல actor, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் நடித்தாரே மூர்த்தி ரொம்ப அருமையாக ஆக்ட் பண்ணார். அவர் நல்லா வரணும், என் அன்னை மீது ஆணையர் சொல்றேன். அது என்எஸ் கிருஷ்ணன் பாராட்டுவாங்க. அது உங்களுக்கு தெரியும், டிஏ மதம் சொல்லி ஏதோ அங்கங்கே ஒரு டச் அப்படி
ஆமா. இந்த பீரியடுக்கு அப்புறமா இந்த லேட் செவன்டீஸ்ல வந்து ஒரு புது ஒரு எரா வந்தது. மகேந்திரன் சார், பாரதி ராஜா சார், நிறைய பேர் வந்தாங்க. கேபி சார் அஃப்கோர்ஸ் சிக்ஸ்டீஸ்ல இருந்து இருந்தாங்க. மகேந்திரன் சாரோட முக்கியமான படங்கள்ல நீங்க நடிச்சிருக்கீங்க நீங்க.
இருந்தாங்க. ஆமாம்
இப்ப முள்ளும் மலரும் ஒரு டிஃப்ரெண்டான ஷேடு அது.
ஆமாம்
தென் இந்த பக்கம் நண்டு எடுத்துக்கிட்டா அந்த comedy ட்ராக்கே வேற.
ஆமாம் கண்டிப்பாக.
அந்த படம் சரியா போடலாம் கூட அந்த படத்துல அந்த போர்ஷன் ரொம்ப நல்லா ஒர்க் ஆயிருந்தது அது.
அது ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருக்கும். அது ஒரு வாட்டி ஒரு படத்துக்கு புக் பண்ணாங்க, மத்தியானம் ஷூட்டிங். நான் போனேன். ஐயோ நீங்கள் ஏன் சார் வந்தீங்க? சார் கால் ஷீட் மத்தியானம் வாங்கியிருக்காங்க. நான் comedy எழுதலையே இன்னும். நான் திரும்பி போயிட்டு வாங்க சார். வந்துட்டு போகக்கூடாது, ஏன்னா ஃபஸ்ட்டு டே அப்படின்ட்டு உட்காந்து ஒரு புரோக்கர் கேரக்டர், காருக்கு புரோக்கர், கல்யாணத்துக்கு புரோக்கர், வீட்டுக்கு புரோக்கர். ஸோ இது அங்கங்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். வீடு புரோக்கர்கிட்ட போய் வீடு கேட்குறவன்ட்ட போய் கல்யாணத்தை பற்றி பேசுவோம், இதை மாதிரி அப்படின்னு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சார், அந்த குழப்பம் பண்ணாலே comedy தானேன்னு உடனே ஆயிட்டார். எது அன்றைக்கி ஒரு சீனை டச் ரொம்ப கெட்டிக்காரர்.
வக்கீலுக்கு படிச்சிருந்தாலும் நிறைய படங்கள்ல வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரா, காலேஜ் பிரின்சிபலா நிறைய நடிச்சிருக்கீங்க நீங்க.
அது ஒரு கன்றாயம் இல்லை சார், ஒரு இங்கிலீஷ் பேசணும் சார், எனக்கே அலுத்து போச்சு.
<laughs>
ஏன்னா நான் ஒரு வருஷம் காலேஜில் லெக்சராக இருந்தேன், அசிஸ்டன்ட் லெக்சரர்.
ஓ! இருந்திருக்கீங்களா நீங்க அந்த <laughs>
ஆமாம், பட் அது வெளியில் அப்போ தெரியாது. ஏஎம் ஜெயின் காலேஜில் மீனம்பாக்கத்தில்.
மீனம்பாக்கம்ல இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், அங்கே அசிஸ்டன்ட் இங்கிலீஷ் லெக்சராக. After I finished my B A முடித்த உடனே முடித்த உடனே லா காலேஜ் நான் சேரல இம்மீடியட்டாக.
டிகிரி முடிச்சதுக்கு அப்புறமா.
எனக்கு வந்து ஜாண்டிஸ் வந்துச்சு.
So by the time I நான் சரியான உடனே காலேஜெல்லாம் திறந்தாச்சு. ஸோ நான் தள்ளி தான் ஒரு வருஷம் தள்ளி தான் போய் சேர்ந்தேன். அதை வச்சு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. காலேஜ் ப்ரொஃபஸர், காலேஜ் வார்டன்பாங்க. இதே தான் எனக்கே அலுத்து போச்சு.
நெறைய ரோல்ஸ் பண்ணி <laughs>
அதனால சம்பளம் கூட கொடுத்தா பண்ணுறேன், ஏதோ வராது விடுவாடு.
நாங்க நெறைய பார்த்திருக்கோம். டக்குனு ஒரு ஒரு பிரின்சிபல், ஒரு புரொஃபசர்னா டக்குன்னு மூர்த்தி சார பார்த்துரலாம் ரோல்ல அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ மற்ற பேர் சொல்ல வேண்டாம், மற்ற ஆக்டர்ஸுக்கு அந்த இங்கிலீஷ் ஆக்சென்ட் அந்த இது ஆ அது வருது கஷ்டம்.
ஃப்ளூயன்சி வந்து ரொம்ப அந்த ஃப்ளூயன்சி அந்த ஆக்சென்ட் ரொம்ப
அது ஏதோ
அஸ்ட்ராலஜி ஒரு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் வந்து வக்கீல் படிச்சிருக்கீங்க. சொன்ன மாரி அசிஸ்டன்ட் லெக்சரரா இருந்திருக்கீங்க. இதெல்லாம் இருக்கும்போது actor புக்ஸ் எழுதியிருக்கீங்க நீங்க. ஒரு ஒன்பது புக் எழுதியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் வந்துட்டு. இந்த ஆர்வம் எப்போ வந்தது உங்களுக்கு?
வந்து அந்த அசைன்மெண்ட் கொடுத்தது கோபு சார்.
ஓகே.
நான் அவர் கூடவே இருப்பேன் டைலாக்லாம் போது. யோ நீ எழுதியாது அப்படிங்கும்போது ஸோ எழுதுவேன், அதில் ஏதாவது மிஸ்டேக்லாம் கண்டுபிடிப்பேன். ஸோ அந்த மாதிரி எழுதி எழுதி அப்புறம் என்னுடைய காமெடி சீன்லாம் அநேகமாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் என்கிட்ட கொடுத்துருவாங்க. மூர்த்தி சார் உங்களுக்கு என்னென்ன மாற்றணும் மாற்றிங்க அப்படிம்பாங்க, நான் மாற்றிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் அவங்களே வந்து எழுதுன்னு சொன்னதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்தது. When you are a comedian உங்களுடைய நோக்கம் பூரா சொல்கிறது காமெடியாக இருக்கணும் இருக்கணும்னே தோணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் வரும்னு நினைக்கிறேன் நான். அதனால் நிறைய படத்துக்கு நான் எழுதியிருக்கேன்.
kamal சாரோட ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவா நடிச்சதுவே நீங்க எழுதுனது தான் இல்லையா?
ஆமாம், பாலி சுடுவேன்.
மாலை சூடவாவே. ஸோ அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு உங்களுக்கு. ஆனா வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், எனக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவர் ஸ்ரீதர் சார் சித்ராலயான்னு பற்றி நடத்தினார். நான் தான் அசோசியேட் எடிட்டர் அது. ஆனால் வெளியில் போய் இன்டர்வியூலாம் எடுக்க மாட்டேன். அது சொல்லிட்டு அவர்கிட்ட வெளியில் போக மாட்டேன். இந்த ஹாலிவுட் நியூஸ்னு அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு காலம் நான் எழுதிக்கிட்டு இருப்பேன். அதில் வந்து அவங்கள கேட்பேன், இங்கே மற்ற எடிட்டர்ஸில் இது எப்படி சார், இது ஜேர்னலிஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம பேசுகிறது ஒன்று, ஜேர்னல் எழுதும்போது வேறு, அதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
சார் ஜேர்னல் க கரெக்ட்.
மாலை முரசுலேயும் ஒருத்தர் வந்தார், அவங்க தான் இல்லை மூர்த்தி சார் இப்படி எழுதணும் இதுன்னு பேட் அப்படிங்கிறது அந்த அந்த ஜேர்னலிஸ்ட் லாங்குவேஜில் சொல்லிக் கொடுப்பாங்க அவங்க.
அந்த பேட்டர்னுக்கு அந்த ஆர்டிக்கிள் எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு இல்லையா? உங்களுக்கு படிப்பு எந்த அளவுக்கு சினிமால உங்களுக்கு கை குடுத்திருக்கு உங்களுக்கு?
படிப்பில் I was not very great, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஃபெயில் ஆகலை.
சார் டிகிரி ஹோல்டருக்கு சொல்றேன்.
என் பெருசாக ஒரு ஃபஸ்ட் கிளாஸு ரேங்க்கு இதெல்லாம் நான் வாங்கினதே கிடையாது. ஸ்கூல் வரைக்கும் நல்லா படித்தேன். பட் காலேஜுக்கு வந்தோடனே இந்த ட்ராமா கிராமா இந்த கலாட்டெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போச்சு. அப்புறம் லா காலேஜில் கேட்கவே வேண்டாம், கிளாஸுக்கே போக வேண்டாம். அப்புறம் இன்னும் ஜாஸ்தி, அவ்வளோதான். But I was not a brilliant student.
இல்ல நான் இன் டெர்ம்ஸ் ஆஃப் எப்படி கேட்க வந்தேன்னா வந்து, இப்ப சினிமாவுக்கு வர பெரும்பாலானவங்க வந்து ஸ்கூல் டிராப் அவுட்டா இருப்பாங்க. ஸ்கூல் படிக்கும்போது அந்த ஆர்வம் வந்திருக்கும். அப்படி வந்திருப்பாங்க. டிகிரிய கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் நீங்க அப்படி கிடையாது. நீங்க நீங்க ஒரு நீங்க கிராஜுவேட் நீங்க. ஸோ முடிச்சுட்டு வந்தது அது உங்களுக்கு சொன்னீங்கல்ல, நல்லா இங்கிலீஷ் பேசுறேன்னு சொல்லிட்டு நெறைய படங்கள்ல புரொஃபசர் ரோல் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த வகையில கேட்கிறேன். உங்களுக்கு எஜுகேஷன் எந்த அளவுக்கு சினிமால உங்களுக்கு கை குடுத்திருக்கா உங்களுக்கு?
டெஃபினட்டாக எஜுகேஷனுங்கிறதுனால இப்போ பாருங்கள், ஃபாரின் படம் பார்த்தா ஓரளவு நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபாரின்ல இருந்து வர நாவல்ஸ், comedy நாவல்ஸ், அது இதெல்லாம் நம்முடைய ஒரு சுச்சுவேஷன் நம்மளே க்ரியேட் பண்ணிக்கலாம். comedy இது ஓடவுஸ் இருக்குது.
ஓடவுஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ comedy பிளேஸ் எல்லாமே. அதுலேருந்து ஒன்று எடுத்தது தான் காசே தான் கடவுளா எடுத்து கோபுக்கிட்ட கொடுத்தேன்.
ஓகே. ஸோ நீங்க தான் ரெஃபரன்ஸ் வச்சு கொடுத்தது.
ஆமாம் ஆமாம். ஸோ அதை படித்ததுனால தானே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் ஒன்று எடுத்தோம். நூறு நாள் போச்சு.
வா!
அது அதில் வந்த ஒரு ஸ்டோரி, அதை இந்தியனைஸ் பண்ணி இவர்கிட்ட சொன்ன நல்லா இருக்குப்பா அப்படின்ட்டு அவர் எழுதினார். நாங்களாம் ஆக்ட் பண்ணோம், நல்லா போச்சு. ட்ராமா போட்டோம், அப்புறம் படமாக வந்தோம். ஸோ இந்த இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நமக்கு ஹெல்ப் பண்ணும். படிப்பறிவு இல்லைனாக்கா கேள்வி அறிவு வச்சு தான் நீங்கள் comedy பண்ண முடியும் இல்லையா? இப்போ நமக்கு கேள்வி அறிவு இருக்குது, படிப்புனால சில புஸ்தகங்கள் படித்து சில படங்கள் பார்த்தோம், எக்ஸ்ட்ரா நமக்கு நிறையா சோர்ஸஸ் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஓரளவு படிச்சுட்டு வர்றது நல்லது தான், நல்லது தான். இல்லைன்னா நாளைக்கு செக்கில் கூட கையெழுத்து போட முடியாமல் போயிடும்.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.